السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وحدي قلبي بحق محمد صلى الله عليه وسلم. الحمد لله. எனக்கு முன் சென்ற மாணவர்கள் எல்லாம் ரமலானினுள் என்னவெல்லாம் அமல் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தை பற்றி மிகவும் தெளிவான முறையில் சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து உங்களிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கிற விஷயம், ரமலான் மாதத்தில் இஅ்திகாஃப் எப்படி இருக்க வேண்டும், அது எதற்காக இருந்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எதற்காக செய்ய சொன்னார்கள் என்பதாக உங்களிடத்தில் நான் பேச வந்திருக்கிறேன். ஆரம்பமாக இஅ்திகாஃப் எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள்? புகாரியில் ஒரு ஹதீஸ் வருது, இப்படி சொல்லுகிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கதிரினுடைய இரவை கண்டுபிடிப்பதற்காக இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதாக புகாரி ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு பின் வந்த இமாம்கள் எல்லாம் ஒரு கருத்து சொல்லுகிறார்கள், இஅ்திகாஃப் என்பது இஅ்திகாஃப் இருப்பதின் மூலமாக அந்த ஊரினுடைய முசீபத்துகள் நீங்குகிறது என்பதாக சொல்லுகிறார்கள். இப்போ ஒரு சில ஊரெல்லாம் பார்த்துருப்போம், மழையே பெய்யாது, மழையும் பெய்யாது, அவ்வளோ வறுமையில் இருக்கும். இப்போ இப்படிப்பட்ட ஊர்லலாம் மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நோன்பு வச்சு வாங்க தொழுகை நடத்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் ஏற்படக்கூடிய காரணம், இப்படிப்பட்ட ஊரில் இந்த மாதிரி இஅ்திகாஃப் இருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட காரணத்தாலும் கூட அல்லாஹ் உங்களை சோதிப்பதற்காக ஊரில் இப்படி விஷயத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்லி காட்டுகிறார்கள் இமாம் பெருமக்கள். இப்போ அதனுடைய இஅ்திகாஃப் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆண் எப்படி இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், அதையும் இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் பெருமக்கள் இந்த விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். இஅ்திகாஃப் என்பது மூன்று படித்தரமாக பிரித்து காட்டுகிறார்கள். ஆரம்பமாக வாஜிப், ரெண்டாவது சுன்னத்தை முஅக்கதா, அப்படி இல்லைன்னா சுன்னத்தை கிஃபாயா, மூன்றாவது முஸ்தஹப். ஆரம்பத்தில் இந்த வாஜிபான இஅ்திகாஃப்னா என்னது, அதையும் இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ நம்முடைய வீட்டு பெண்களெல்லாம் ஒரு விஷயம் செஞ்சுருப்பாங்க, ஒரு விஷயம் துவா கேட்கும்போது இப்படி கேட்டிருப்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு குழந்தைய பாக்கியத்தை கொடுத்துட்டேன்னா நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறேன், இத்தனை பேருக்கு நான் வந்து இத்தனை நான் நோன்பு வைக்கிறேன், யா அல்லாஹ் என் கணவனுடைய விஷயத்தில் இவ்வளோ பொருளாதார சேதம் ஏற்பட்டுருச்சு, எனக்கு இந்த மாதிரி நிறைவேற்றி கொடுத்தேன்னா நான் உனக்கு இத்தனை பேர் சாப்பாடு போடுறேன், நோன்பு வைக்கிறேன், இப்படியெல்லாம் பெண்கள் துவா கேட்பது கேட்பாங்கல்ல. இப்போ அதே போன்று துவா கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் எனக்கு இந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்குறேன்னா நான் உனக்கு இத்தனை நாள் நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிய்யத்து வச்சிருந்தோம்னா, அப்போ இந்த இஅ்திகாஃப் என்பது வாஜிபு ஒருவரின் மீது என்று சொல்லுகிறார்கள்.
இதுக்கு நோன்பு என்பது கட்டாயம். இந்த முதல்ல சொன்னோம்ல, சுன்னத்தி முஅக்கதாவுக்கும் வாஜிபான இஅ்திகாஃபுக்கும் இந்த ரெண்டு இஅ்திகாஃபும் நோன்பு என்பது கட்டாயம். நோன்பு இருந்தே ஆகணும். நோன்பு வச்ச நிலையில தான் இஅ்திகாஃப் இருக்கணும். ரெண்டாவதாக சுன்னத்தே கிஃபாயா. இது ஊரில் யாராவது ஒரு ஆள் இருந்துக்கலாம், இல்லை ஊரில் யாராவது ஒரு ஆள் ரெண்டு ஆளோ மூணு ஆளோ இருந்தால் அந்த ஊரினுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும். ஆனால் இது எப்போ இருக்கணும்? ரமலானினுடைய இறுதி பத்து, அதையும் சொல்லி காட்டுகிறார்கள். ரமலானினுடைய இறுதி பத்தில் இருக்கணும். மூன்றாவதாக சொல்கிறார்கள் முஸ்தஹப்பு அப்படின்னு சொல்லி காட்டுகிறார்கள். இதுக்கு வந்து நோன்பெல்லாம் தேவையில்லை, நார்மலாக போயிருந்தாலே போதும். இது எந்த டைமிங்குள்ளே இருக்கணும்? முன்னாடி சொன்ன ரெண்டுமே ஒரு ஒரு நீண்ட காலத்தில் இருக்கணும். இது வந்து குறுகிய காலம், ஒரு ஒரு மணி நேரம், ஒரு 2 மணி நேரம், இந்த மாதிரி இஅ்திகாஃப் இருந்தால் போதும். இது வந்து முஸ்தஹப்பு என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இப்பொழுது வாங்க, இப்போ ஒரு ஆண் எப்படி இஅ்திகாஃப் இருக்க வேண்டும்? இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு ஆண் என்பவன் ஐவேளை தொழுகை நடக்கக்கூடிய ஒரு பள்ளி வாயிலில் ஒரு ஆண் என்பவன் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அந்த இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது எந்த ஒரு காரணத்துக்கும் வெளியே போகக்கூடாது. அவனுடைய சுய தேவை, அந்த மலஜல கழிக்கணும், அப்போ மட்டும் வெளியே போய்க்கிறணும். அந்த டைமிங்கை தவிர்த்து வேற எந்த தேவைக்கும் வெளியே போகக்கூடாது. இன்னொன்று சொல்லி காட்டுறாங்க. நம்ம மக்களோட முக்கியமான வீக்னஸ் பாயிண்ட் தான், நல்லதை மட்டும்தான் பேசணும், வீண் பேச்சு வெட்டி பேச்செல்லாம் பேசக்கூடாது, அதையும் சொல்லி காட்டுறாங்க. அடுத்தும் சொல்றாங்க, அந்த நிலையில் இஅ்திகாஃப் இருக்கின்ற நிலையில் மனைவியோடு சேர்ந்துடக்கூடாது. முக்கியமான விஷயம், மனைவியோடு சேர்ந்துடக்கூடாது. எப்படி மறந்தோ மறக்காமலோ சேர்ந்துடவே கூடாது. இப்போ வாங்க, இப்போ ஒரு பெண் என்பவள் எப்படி இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் அதையும் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு பெண் என்பவள் தன்னுடைய வீட்டில் தொழுகைக்கும் அறை வச்சிருப்பவங்க வழக்கமாக பெண்கள் எல்லாம் வீட்டில் அந்த அறையில் இஅ்திகாஃப் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப பெண்கள் என்பவள் தன் வீட்டில் தொழுகக்கூடிய இடத்துல இஅ்திகாஃப் இருக்கணும். ஆனால் இந்த தொழக்கூடிய இடம் என்பது இன்றைக்கு இருக்கின்ற வாலிப பெண்களாக இருந்தாலும் சரி, இளமை பெண்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற பெண்களிடத்தில் தன்னுடைய வீட்டில் தனியாக தொழுகிறதுக்கு ஒரு அறை இருக்கிறதா என்று கேட்டால் நம்முடைய பெண்களிடத்தில் ஒரு கேள்விக்குறியான நிலை தான். ஆனால் இன்றைக்கு தனக்கு தனியாக என்னென்னமோ வச்சிருக்காங்க. பெட்ரூமாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக என்னென்னமோ கையில் இருக்கு. ஆனால் அல்லாஹுடைய விஷயத்துல நம்முடைய பெண்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு யதார்த்தத்தில் நம்முடைய பெண்கள் விட்டுறாங்க அல்லாஹுடைய விஷயத்துல. அதையெல்லாம் விட்டு நம் பெண்களை அல்லாஹ் நம் காப்பாற்றுவானாக. இப்போ நம்ம யோசிக்கணும், தன்னுடைய பெண்கள் என்பது வீட்டில் தொழக்கூடிய இடத்துல இஅ்திகாஃப் இருக்கணும். அந்த இஅ்திகாஃப் இருக்கும்போது பெண் என்பது கணவனோட சேர்ந்துடக்கூடாது. இது முக்கியமான விஷயம். பெண் என்பது கணவனோட சேர்ந்துடக்கூடாது, அது மறந்தோ மறக்காமலோ சேர்ந்துடவே கூடாது. அப்போ இந்த நிலையில மாதவிடாய் பிரசவத்தீட்டினுடைய நிலையில் பெண் என்பவள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடாது, இதையும் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இதான் ஒரு இஅ்திகாஃப்னு முழுமையான சட்டம். மூன்றாவதாக முஸ்தஹப்பு. முஸ்தஹப்பு இது எப்படின்னா வந்து குறுகிய காலத்துக்கு இப்போ மணி இப்போ இந்த இஷா தொழுகை டு அசரு, மகரிப் டு இஷா, இந்த டைமிங்குள்ள இருக்கிறது, இதுக்கு நோன்பு தேவையில்ல. இந்த டைமிங்குள்ள இருக்கிறனுடைய இஅ்திகாஃப் என்பது முஸ்தஹப்பான இஅ்திகாஃப். அதற்குத்தான் ஒவ்வொரு இமாம் பெருமக்களும் சொல்லி காட்டுவார்கள், நீங்கள் பள்ளி வாயிலுக்குள் நுழைந்தால் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு நுழைங்கள், நான் இந்த டைமிங்குள்ள இருந்து இந்த டைமிங்குள்ள நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன் நுழைங்க, அல்லாஹ் உங்களுக்கு கோடான கோடி செல்வத்தை கொடுப்பான் என்று இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
அன்பார்ந்தவர்களே, அதை நாம் விளங்க வேண்டும். இஅ்திகாஃபுடைய சிறப்பை நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நேரம் தொழுகும் போது எப்படா நம்ம இஅ்திகாஃப் இருக்கின்ற நிலையில் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். அந்த அளவுக்கு இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். ஆரம்பமாக பெருமானார் சொல்ல ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மிஷ்காத் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுது, எந்த ஒரு மனிதர் இஅ்திகாஃப் இருக்கிறார், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதர் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்கள் பாவங்களை விட்டு தூரமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை! அதை சொல்லிட்டு சொல்லி காட்டுகிறார்கள், பாவங்களை விட்டு தூரமாக்கப்பட்டவர்கள். இந்த உலகில் ஒருவன் எல்லா நல்லமல்களை செய்தவன் ஒருத்தன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனை போன்ற நன்மை இவனுக்கும் எழுதப்படும். இஅ்திகாஃப் இருக்கிறானே, ஒரு ஆணோ பெண்ணோ இஅ்திகாஃப் இருக்கிறான் அவனுக்கு எழுதப்படும் என்று சொல்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப நினைக்கணும், எவ்வளவு ஒரு நன்மை. ஓ, பெரும் பெரும் இமாம்கள் சொல்லக்கூடிய வார்த்தை நிறைய பேர் சொல்றாங்க, இஅ்திகாஃப் என்னென்ன நன்மை இருக்குன்னு சொல்றாங்க. அதுல ஒரு இமாம் சொல்றாங்க, அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபுல பதிவு செய்கிறாங்க, எந்த ஒரு மனிதன், அதையும் சொல்லுங்க, எந்த ஒரு மனிதன் ரமலானுடைய இறுதி பத்துல, ரமலானினுடைய இறுதி பத்துல யார் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ அவருக்கு 2 ஹஜ்ஜி செய்த நன்மையும் 2 உம்ரா செய்த நன்மையும் அல்லாஹ் அவர்களுக்கு எழுதுகிறான் என்று சொல்லுகிறார்கள் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பார்க்குறோம், எந்த ஒரு விசாவும் நம்ம எடுக்கலை, கண்ட விட்டு கண்ட தாடி போய் நம்ம செய்யலை, எந்த ஒரு பொருளாதார செலவும் இல்லை, உடல்நல செலவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதி, அந்த இஅ்திகாஃப் இருப்பதனுடைய வெகுமதி கொடுக்கின்றான். 2 ஹஜ்ஜும் 2 உம்ராம் செய்த நன்மையை கொடுக்கின்றான். இப்போ நம்ம நினைத்து பார்க்கணும். அடுத்தும் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எந்த ஒரு மனிதன் ஐவேளை தொழுகை நடக்கக்கூடிய பள்ளி வாயிலில் குர்ஆனை மட்டும் ஓதி இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். எந்த பேச்சும் பேசக்கூடாது, முக்கியம், எந்த பேச்சும் பேசக்கூடாது, எந்த பேச்சும் பேசக்கூடாது. ஐவேளை தொழுகை நடக்கக்கூடிய பள்ளி வாயிலில் குர்ஆனை மட்டும் ஓதி யார் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ அவனுக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நாம் நினைச்சு பார்க்கணும், நம்ம இந்த உலகத்தில் ஒரு வீடு கட்டினாலே பெட்ரூம் இந்த லெவல்ல இருக்கணும், பாத்ரூம் இந்த லெவல்ல இருக்கணும், கிச்சன் இந்த லெவல்ல இருக்கணும், நம்ம யோசிச்சு யோசிச்சு கட்டுறோமே. அப்ப நம்மளை படைத்த ஒரு இறைவன் அவன் தன் அடியாருக்கு என்னென்ன தேவைகள் வேண்டும் என அறிந்து வைத்திருப்பவன், அவன் சுவனத்தில் எப்படி ஒரு அறையை கட்டியிருப்பான், மாளிகை கட்டியிருப்பான் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிக்கின்றேன். நீங்கள் இஅ்திகாஃப் இருக்கிற நிலையில் என்ன செய்தால் உங்கள் நன்மை எழுதப்படும்? பெருமானார் இது இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சரி, நீங்கள் நின்றாலும் சரி, அமர்ந்தாலும் சரி, தூங்கினாலும் சரி, திக்ரு செய்தாலும் சரி, நீங்கள் என்ன ஒரு நிலையில் செய்தாலும் உங்களுக்கு இஅ்திகாஃப் இருக்கின்ற நிலையில் எப்படியாப்பட்ட நிலையும் செய்தாலும் கூட உங்களுக்கு அது நன்மைதான் என்று இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமானார் சொல்ல ஒரு வார்த்தையை நான் சொல்லுகின்றேன். நீங்கள் எந்த ஒரு அடியான் என்னின் பக்கம் ஒரு முழம், என்னுன் பக்கம் ஒரு முழம் வருகின்றானோ அவனின் பக்கம் நான் 2 முழம் வருகின்றேன் என்று சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான்.
அதுக்கப்புறம் வார்த்தையை சொல்ல, என்னின் பக்கம் எந்த ஒரு அடியான் ஓடி நடந்து வருகிறானோ அவன் பக்கம் நான் ஓடி வருகிறேன் என்று சொல்லுகிறான். ஹதீஸுல் குதிசியில் பதிவு செய்யப்படுது. இப்போ அன்பார்ந்தவரே, நம்ம ஒவ்வொரு ரமலானையும் அடைய இருக்கிறோம், எத்தனையோ ரமலானை அடைந்திருக்கிறோம். அப்போதான் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. இப்போ எத்தனையோ விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இதற்கு பிறகாவது நம்ம இதை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், இதற்கு பிறகு நம்ம இதை செய்வோம். ஆக இந்த மாணவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு உங்களுடைய வேலைகளை இவ்வளவு தூரம் தள்ளி போட்டிருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் பரக்கச் செய்வானாக, உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கச் செய்வானாக, உங்கள் கணவன்மார்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்ற நல்ல துஆக்களுடன் உங்களுடைய துஆவை ஆதரவு வைத்தனாக எனக்கு உரையை திரையிடுகிறேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.